With the divine blessings of Sri Vidya Disha Tirtharu of Palimar Matha, the sacred construction of Raghavendra Swami Brindavanam has begun at Mangala Nagar, Chennai. This holy initiative, estimated at around 1.2 crores, invites you generous support at just 5,000 per square feet. Be a part of this spiritual journey. Donate now and receive the blessings of Sri Guru Raghavendra Swami.
வணக்கம், குட் மார்னிங். MAS Rainman இனிய காலை வணக்கம். இது என் தனிப்பட்ட வானிலை அனுமானம். அஃபிஷியல் ஃபோர்காஸ்ட். இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் மற்றும் அரசின் சார் அறிவுரைகளை பின்பற்றுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதே நேரத்தில் நம்மள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் தொட்டு ஆல் அப்படிங்கிற அந்த நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. இன்றைய வானிலை அனுமானம் நம்ம பார்க்க போகிறது 10 ஜூன் 2025 உங்களுக்காக. இன்றைய வானிலை அனுமானத்தில் நார்த் ஹெட்பேன்னு சொல்லக்கூடிய இந்த மேற்கு வங்க கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியானது உருவாகி இருக்கிறது. அதனுடைய டிராஃப் அமைப்பும் கிட்டத்தட்ட உத்தரப்பிரதேசம் வரையிலும் நின்றிருக்கு. இதன் காரணமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய காற்றின் திசை வேறுபாடுகள், இருவேறு திசை காற்று வேறுபாடுகள் ஏற்பட்டிருக்கு. அதே நேரத்தில் இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாகவும் தென்சீன கடல் பகுதிகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஆழ்ந்த தாழ்வு மண்டலம் காரணமாகவும் தென்மேற்கு பருவக்காற்றினுடைய வருகையானது மீண்டும் வலுப்பெற தொடங்கி இருக்கிறது அரபிக்கடல் பகுதிகளில். இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி மற்றும் அந்த சுழற்சி இரண்டுத்துக்கும் இடைப்பட்ட இந்த காற்றின் ஈர்ப்பு விசை காரணமாக ஏற்படக்கூடிய இந்த தென்மேற்கு பருவக்காற்றின் காரணமாக இன்று முதல் கடலோர கர்நாடகா மற்றும் கேரள பகுதிகளில் பருவமழை மெதுவாக முன்னேற தொடங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. அதே நேரத்தில் இந்த இருவேறு திசை காற்றுகள் காரணமாக ஏற்படக்கூடிய உராய்வின் காரணமாக வெப்பச்சலன மழையானது தமிழகத்திலையும் நீடிக்க இருக்கிறது. அடுத்த 3 முதல் 4 நாட்கள் வெப்பச்சலன மழை தொடங்க இருக்கிறது, தொடர்ந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது அப்படின்னு தான் பார்க்கலாம். வெப்பநிலை பொறுத்தவரையிலும் ஆந்திர பகுதிகள், ராயலசீமா பகுதிகள், Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டாகட்டும், வட தென் தமிழகத்தில் திருச்சிராப்பள்ளி மற்றும் கீழே மதுரை, விருதுநகர் மாவட்டங்கள்லையும் இயல்பை விட கூடுதலாக 2 டிகிரி கூடுதலாக வெப்பநிலை பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்கிறது. அதே நேரத்தில் அடுத்த 24 மணி நேரத்திற்கான மழை வாய்ப்புள்ள பகுதிகள் நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணிங்க, உங்களுடைய மாவட்ட பேர் தெரியல அப்படின்னு சொல்லி. அதனால கொஞ்சம் டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, மெனக்கட்டு நம்ம உங்களுக்காக டிராயிங் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மெனக்கடல் நம்ம பண்ணியிருக்கோம். இது எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் கொடுங்க, பார்க்கலாம். அதே நேரத்தில் கேரளாவில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு பொறுத்தவரையிலையும் பரவலாக மிதமானது முதல் கனமழை பல பகுதிகளில் பதிவாக இருக்கிறது. பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழை தொடர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. அதே நேரத்தில் கர்நாடக பகுதிகளில் பார்த்திங்கன்னா உடுப்பி, தட்சிண கன்னடா, மங்களூர் ஆகட்டும், சிக்மங்களூரு, ஹாசன், கொடகு மாவட்டம், மைசூரு, மாண்டியா, பெங்களூரு உள்பட நார்த் இன்டீரியர் கர்நாடகான்னு சொல்லக்கூடிய உட்புற கர்நாடக பகுதிகளிலையும் இன்று மிதமானது முதல் கனமழை பல பகுதிகளில் பதிவாக இருக்கிறது அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் கனமழை தொடரப்போவதனால மேட்டிற்கு வரக்கூடிய தண்ணீர் அளவும் கூடுதலாக இருக்க போகுது. ஆந்திராவை பொறுத்தவரையிலையும் பெரும்பாலான மாவட்டங்களில் கர்னூல், நந்தியால், அனந்த்பூர், கடப்பா, சித்தூர் ஆகிய பகுதிகளாகட்டும், கடலோர மத்திய மற்றும் வட கடலோர ஆந்திர பகுதிகளிலையும் இன்று இடியுடன் கூடிய கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. தெலுங்கானாவில் மழை இருக்கும், ஹைதராபாத் உள்பட. நேரமின்மை காரணமாக தெலுங்கானா டிராயிங் கொடுக்கல, அது உங்களுக்கு வாய்மொழியாக சொல்லிட்டேன். அதே நேரத்தில் இன்று தமிழகத்தில் பொறுத்தவரையிலும் Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டாகட்டும், பாண்டிச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, அரியலூர், திருவாரூர், நாகை, தஞ்சை, திருச்சிராப்பள்ளி, கரூர், திருப்பூர், ஈரோடு, திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் பரவலாக மேகமூட்டத்துடன் லேசான அல்லது மிதமான மழை ஒரு சில பகுதிகளில் பதிவாகும். அதே நேரத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தின் மேற்கு பகுதிகள், அதே நேரத்தில் மதுரையின் கிழக்கு பகுதிகள், சிவகங்கை, இந்த 4 மாவட்டங்கள் விருதுநகர், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஒட்டிய இந்த பகுதிகளில் மிதமான மழை ஒரு சில பகுதிகளில் பதிவாக இருக்கிறது. மதுரையின் மேற்கு பகுதிகளிலையும் மிதமானது முதல் கனமழை பதிவாக இருக்கிறது. திருச்சிராப்பள்ளியின் ஒரு சில பகுதிகள் மற்றும் தஞ்சை மற்றும் புதுக்கோட்டையில் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்குது. வால்பாறை, கொடைக்கானல் பகுதிகளிலையும் சில பகுதிகளில் மிதமான மழை வாய்ப்பு இருக்குது. நாமக்கல் மாவட்ட நகரப்புற பகுதிகளில் இன்று மிதமானது முதல் கனமழையும், மீண்டும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, ஆற்காடு, திருவண்ணாமலை, விழுப்புரம் மேற்கு மற்றும் கள்ளக்குறிச்சி, கடலூரின் மேற்கு, பெரம்பலூர் மாவட்டத்தின் ஒரு சில பகுதிகளிலையும் மிதமானது முதல் கனமழை இன்றும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள். கோவை மாவட்டத்தில் நகரப்பகுதிகள் மற்றும் மேற்கு கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரி, ஈரோடின் மேற்கு பகுதிகள் ஆகிய பகுதிகளிலையும் இடிமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். கடல் தரைக்காற்றானது சற்று வேகம் இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது தான் இன்றைய எதிர்பார்ப்பு. ஸோ இன்றைய 24 மணி நேர மழை வாய்ப்பை பற்றின புரிதல்கள் உங்களுக்கு மிக முக்கியமான பல தகவல்களை கொடுத்துருக்கோன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் தொட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், bye, see you, have a nice day.